ஹலோ கைஸ், தம்ப்நெயில் பார்த்து உள்ளே வந்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட நன்றி. ஸோ இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கேம் 3F அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம சேனலில் இதை பற்றி டீட்டெயிலான ஒரு வீடியோ எக்ஸ்பிளனேஷன் வீடியோ கொடுத்துருந்தோம். ஸோ நிறைய பேர் வந்து LIVE WITHDRAW PROOF போடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக இந்த வீடியோவில் நம்ம எடுத்த உடனே விட்ராவல் ப்ரூஃப் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப வருஷமாக இது வந்து ரொம்ப லெஜிட்டாக ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ விட்ராவல் பார்த்தீங்க அப்படின்னா வித்தின் 1 or 2 மினிட்ஸில் உங்களுக்கு வந்து விட்ராவல் கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ என்னோட கரண்ட் பேலன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2158 ருபீஸ் இருக்குது. இதில் நான் 2000 ருபீஸ் நான் இப்போ உங்களுக்கு லைவாக விட்ரா பண்ணி காமிக்க போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 2158 ருபீஸ் இருக்குது. இதில் 2000 நம்ம வந்து கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ ஓகே, கிளிக் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து என்னோட பேங்க் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத இப்போ செக் பண்ணிக்கலாம். ஸோ என்னோடய பேங்க் பேலன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு 7 ருபீஸ் இருக்குது. இது நேற்று எடுத்த விட்ராவல் ப்ரூஃபு. ஸோ என்னோடய 1000 ருபீஸ் நேற்று விட்ரா பண்ணியிருந்தேன். ஸோ அதை நம்ம வந்து பார்க்கலாம் இங்கே. ஸோ பேங்க் பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா 7 ருபீஸ் இருக்குது. மேலே டைம் பாருங்கள், கிட்டத்தட்ட 1:28 ஆகுது கரெக்டாக இப்போ. ஸோ இப்போ நம்ம வந்து விட்ராவல் வந்து ப்ராசஸ் பண்ணிடலாம். ஸோ இப்போ உள்ளே போயிட்டோம் அப்படின்னா 2000 கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வந்து விட்ராவல் சப்மிட் பண்ணிடலாம். ஸோ விட்ராவல் கொடுத்ததுக்கப்புறம் அப்ளிகேஷன் சப்மிட்டட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு. இப்போ மேலே பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரிவ்யூவிங் அப்படின்னு சொல்லி இருக்குது. இது நேற்று எடுத்தது 1000 நேற்று விட்ரா கொடுத்துருப்பேன். அது வந்து உங்களுக்கு ஆல்ரெடி அந்த விட்ராவல் உங்களுக்கு ஷோ பண்ணியிருந்தேன். இப்போ 2000 வந்து நம்ம வந்து லைவாக விட்ரா கொடுத்துருக்கோம். ஸோ ரிவ்யூவிங்கில் இருக்குது. ஒன்ஸ் வந்து விட்ராவல் வந்தது நான் வந்து இப்போ கண்டினியூ பண்ணுறேன். இருங்க, நம்ம ஒரு 1 மினிட்லேயே எனக்கு தெரிஞ்சு வந்துடும். ஸோ அப்படியே இல்லை, அப்படியே லைவாக நம்ம எடுத்துடலாம். அதையுமே எதுக்கு வந்து பாஸ் பண்ணிவிட்டு. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து நம்ம டைம் செக் பண்ணிக்கலாம். இங்கே மேலே டாப்பில் பாருங்கள், இருங்க நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ கரெக்டாக வந்து 1:30 ஆகுது டைம் வந்து 25 ஜூலை. ஸோ வந்து ரிசீவ் ஆகுறதையும் நம்ம பார்த்துடலாம் லைவாக அப்படியே. ஸோ இனிமேல் ரிவ்யூவிங்கில் தான் இருக்குது, வெயிட் பண்ணலாம். ஸோ பார்த்தீங்கன்னா சக்சீட்னு வந்துருச்சு. கிட்டத்தட்ட வந்து இப்போ டைம் செக் பண்ணிக்கலாம். டைம் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து 1:31. ஸோ 1 மினிட் தான் ஆயிருக்கு. 1:30க்கு வந்து நம்ம கொடுத்துருந்தோம், 1:31 ஆயிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட 1 மினிட் தான் ஆயிருக்கு. ஸோ 2000 வந்து கிரெடிட் ஆயிருச்சு சக்ஸஸ்ஃபுல்லி. ஓகே, இப்போ இதில் வந்து எப்படி நம்ம ஏர்ன் பண்ணுறது, எது மூலமாக ஏர்ன் பண்ணுறது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இது எந்த மாதிரியான பிளாட்ஃபார்ம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஜஸ்ட் வந்து நீங்கள் கேம் ப்ளே பண்ணுறது மூலமாக ஏர்ன் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி தான் இது. இதில் வந்து ஈஸியான வேலை வந்து நீங்கள் கேம் ப்ளே பண்ணலாம். உங்களுக்கு ரொம்ப ரிஸ்கியாகவோ இல்லை ரொம்ப கஷ்டமாகவோ இருக்காது. ப்ளஸ் வந்து நீங்கள் ஜஸ்ட் ரெஜிஸ்டர் பண்ணாலே வந்து உங்களுக்கு வந்து ஒரு 50 ருபீஸ் வந்து சைன் அப் போனஸாக கொடுத்துருவாங்க. ஸோ கீழே லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஒரு 50 ருபீஸ் கொடுப்பாங்க. ஸோ மினிமம் டெபாசிட் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு 100 ருபீஸ், மினிமம் விட்ராவல் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு 100 ருபீஸ் இருக்கும். ஸோ இதில் வந்து அது மட்டும் இல்லாமல் வந்து நிறைய கேம்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து ரம்மி சர்க்கிள் விளாடுவீங்கல்ல, ஸோ அந்த மாதிரி ஆட்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரியும் கேம்ஸ் இருக்குது. ரம்மி, டீன் பத்தி 10xலாம் இருக்குது. இந்த மாதிரி இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா நார்மலாக வந்து இப்போதைக்கு ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு இந்த ட்ராகன் வர்சஸ் டைகர், அப்புறம் இந்த கிராஷ் கேம், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த ரெட்டா க்ரீனா அப்படின்னு சொல்லி ப்ரெடிக்ட் பண்ணுறது. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஃபிஷ்ஷிங், இந்த மாதிரி வந்து நிறைய இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி நீங்கள் ஜோனரில் விளாடுவீங்க, ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி கேம்ஸ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கும், ஸோ அந்த மாதிரி பார்த்து நீங்கள் ஜஸ்ட் கேம் விளாடுறது மூலமாக நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து இதில் வந்து என்ன ஒரு ப்ளஸ் அப்படின்னா வந்து இதில் நிறைய ட்ரிக்ஸ் இருக்குது. நான் வந்து இந்த வீடியோவில் வந்து ரொம்ப லென்த்தாக போயிடும். நான் இப்போ இந்த ட்ரிக்கை பற்றி நான் பேசிகிட்டு இருந்தேன் அப்படின்னா வந்து, ஸோ உங்களுக்கு ட்ரிக் பற்றின வீடியோ வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில், சரி கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து ட்ரிக் பற்றின வீடியோஸ் வந்து நான் வந்து மேக் பண்ண பார்க்குறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் the video.